இது என்ன மீனுக்கா? பாறை. அது என்ன பாறைக்கா ஸ்பெசிஃபிக்கா?
ம்.
பாறையா?
ம். ஆமா, எண்ணெய் வச்சு வச்சு எடு.
அக்கா இன்னைக்கு சோகமா இருக்காங்க. உங்க வீட்டுக்காரோட சண்டையா இல்ல?
ம்.
அதனால மீன் கம்மியா வந்திருக்கு. இல்லைன்னா பெரிய பெரிய மீனா வரும் இல்ல?
மீன் இந்த ராமன் போட்டிருக்கு பாரு.
பாறையிலே நிறைய வெரைட்டி இருக்கும்.
ம்.
இது வந்து ராமர் பாறை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பெரிய மீன்லாம் இல்லைங்க. நான் கேமரா கிட்ட கட்டுறதுனால பெருசா இருக்கு. குட்டி குட்டியா தான் இருக்கும். அதாவது இப்போ நான் ஒரு கையில உள்ளங்கையில வச்சிருந்தேன்னா பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு அப்படின்னு. இவ்வளோ நீட்டு தான் இருக்கும். இது வந்து நிறையா பொடி பொடியாக கொர கொரன்னு வச்சிருப்பாங்க.
பாறையிலே நிறையா வகையான பாறைகள் இருக்குது. தேங்காய் பாறை, உரி பாறை, அதுக்கப்புறமா ஓட்டாம்பாறை, இது மாதிரி பாறையில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் இது ஒன்று.